இப்போ நீ சில நிறைய வீடியோஸ் போடுற, இந்த பெண்களோட பிரெஸ்ட் சைட்லலாம் அவங்க tattoo பண்றதெல்லாம் எடுத்து போடுற, இதெல்லாம் அவங்க பர்மிஷனோட தான் போடுறல? அது அதோ அது போட்டதுக்கு அப்புறம் கமெண்ட்ஸ் எல்லாம் பாக்குறியா?
கமெண்ட்ஸ்லாம் கண்டுக்கிறது கிடையாது.
ஆ, இப்படி பேசுற. இப்போ என்ன எப்ப பாரு வெளிநாட்டுல சுத்தி நிக்கிற, எப்ப பாரு பேங்காக்ல என்ன உனக்கு வேலை?
பேங்காங்ல என்ன வேலைன்னா அங்கே அங்கேயும் tattoo நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ அங்கே போனோமா, இன்க்ளூடிங் என்னோட சந்தோஷத்தையும் பார்க்கணும். ஆப்வியஸாக நான் பையன், நான் ஜாலியாக தான் இருப்பேன்
உன் பேச்சுல அரகன்ஸ் இருக்கு. நான் எப்போ பேசினாலும் யாரும் டினை பண்ண மாட்டாங்க. நம்ம நம்ம பெருசா படிக்கல அப்படின்னு அந்த பாடி லாங்குவேஜ் ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா நீ சொல்றது தான்ற ஒரு கர்வம் இப்பவே உனக்கு இருக்கு.
கண்டிப்பாக. ஏன்னா
கொஞ்சம் ஜாகிரதை. அந்த கர்வம் வந்துருச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது.
மேபி அது ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு என்ன ஆட்டிடியூட் கடமை ஒரு ஆசை.
இல்ல, நான் வந்து நான் ஆஸ் எவ்வளவு தாண்டா சம்பாதிக்கிற? ஒரு ஆ போடுறதுக்கு அஞ்சாயிரம்ன்றீங்க, பத்தாயிரம்ன்றீங்க. நீ ரொம்ப அதுல எக்ஸ்பென்சிவ் வேற.
சில மாதம் நான் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சதும் உண்டு, சில மாதம் நான் நாலு லட்சம் சம்பாதிச்சதும் உண்டு. ஆனால் இன் பிட்வீன் இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதம் நாலு லட்சம் சம்பாதிச்சுட்டு அடுத்த மாதம் நாலு லட்சம் வருமானம் வராது.
நீ எல்லாமே உனக்கு இருக்கு, ஆனா ஏதோ ஒண்ணு இல்ல.
அம்மா அப்பா எல்லாருக்கும் அமைவாங்க, கடவுளுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் வந்து நல்ல அம்மா அப்பா அமைஞ்சிருவாங்களான்னா கிடையாது.
என்னடா தொழில் எடுத்திருக்க?
சொல்லியிருக்காங்க நிறைய பேர். இன்ன வரைக்குமே டாட்டூலாம் எவ்வளோ நாளைக்கு போட்டுருவாங்க, எவ்வளோ நாளைக்கு டெய்லி போட்டுக்கிட்டே இருப்பாங்களா ஆளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஓ, அவ்வளோ பெரிய ஆளா?
அவ்வளோ பெரிய ஆள் தான். எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு tattoo Rajesh கிட்ட பேச போறோம். நிறைய விஷயம் பேச வேண்டியது இருக்கு, வாங்க பேசுவோம். Hello Rajesh, எப்படி இருக்க?
Hello ma'am, சூப்பராக இருக்காங்க.
ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும். நீ எந்த ஊரு,
சென்னை தான், ஒரு நார்த் மெட்ராஸ் பையன்.
பிறந்து வளர்ந்ததெல்லாம்? சென்னை, நார்த் மெட்ராஸ்.
ஆமாம்,
நார்த் மெட்ராஸ் பையனா? ஓகே. என்ன வரைக்கும் படிச்சிருக்க?
நம்ம பெருசாக ஸ்டடீஸில் வந்து நெக்ஸ்ட் லெவல் போகல. லெவன்த் ஸ்டாண்டர்ட் முடித்தோம், கரஸில் வந்து டுவெல்த்து முடித்தோம். காலேஜ் அப்படியே டிஸ்கண்டினியூ.
ஓகே, ஏன்?
யூஸ்வல் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன்னால. ஸோ நான் அந்த இடத்துல நான் லெவன்த்தை ட்ராப் பண்ணாமல் இருந்தேன்னா எங்கள் அண்ணன் காலேஜ் ட்ராப் பண்ணோம். காலேஜ் ட்ராப் பண்ணால் அவன் ஃபஸ்ட்லேருந்து படிக்கணும். ஆனால் நான் லெவன்த்து ட்ராப் பண்ணால் ஸ்ட்ரெயிட்டாக நான் டுவெல்த்து எக்ஸாம் எழுத முடியும். ஸோ அந்த கால்குலேஷன்லேயும் வீட்டில் சுச்சுவேஷன் சரி கிடையாது. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம எனக்கு படித்தாதான் முன்னேற முடியுன்ற தாட்டு எனக்கு அப்பயே போயிருச்சு. ஏன்னா என்னோடய ஸ்கூல் ஸ்கூல் சொல்லி கொடுத்தது அதான். ஸோ மணியோட ஆதிக்கத்தை தான் எனக்கு நிறைய காட்டினாங்க. ஸோ நானும் கஷ்டப்பட்டதோ ஸ்ட்ரகிள் பண்ணதோ எல்லாமே அதில் தான். பொழுது நம்ம படித்தா தான் முன்னேறணும்னு அவசியம் இல்லை, நம்மகிட்ட டேலண்ட் இருக்குது, நான் பார்த்துக்கிறேன், அவர் படிக்கட்டும் அண்ணன் அப்படின்றதுக்காக நான் வெளியே வந்துட்டேன், டிஸ்கண்டினியூ ஆகிட்டேன்.
ஓகே, எத்தனை பேர் நீங்க? அண்ணன் தம்பி, அக்கா தங்கச்சி?
நானும் அண்ணா அக்கா இருக்காங்க.
நீ, அண்ணா, அக்கா.
ம், அவங்களும் எல்லாமே மேரிட்.
அக்கா என்ன பண்றாங்க? அண்ணா?
அவர் இன்சூரன்ஸ் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறாரு.
ஓகே. அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அப்பா அவரும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் ஸ்டீல் கம்பெனியில்.
இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரா?
ம்,
ஆ, ஏன் இப்போ நீ நல்லா சம்பாதிக்கிற, அப்புறம் ஏன் அவர் ஒர்க் பண்ண விடுற?
சிம்பிளான விஷயம். அது ஆக்சுவலாக எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நம்ம வந்து ரொம்ப சப்ரேக்டாக தான் இருக்கும். ரொம்ப டீப்பாக அது ஃபேமிலியில் போக முடியல. அந்த கொஷின்ஸை ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா, நீங்கள் கேட்டீங்க, உங்களுக்காக நான் சொல்கிறேன். நான் யார் எந்த இன்டர்வியூலையும் நான் சொன்னது கிடையாது. உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் இருக்குன்றதுனால.
சொல்லு ராஜா, ஏன்னா எனக்கு தெரியணும். நான் இது உன்னை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கல, உன்னோட ஸ்டூடியோக்கு நான் வந்திருக்கேன். நம்ம நிறைய பேசியிருக்கோம். ஸோ நான் எப்போவுமே உன்கிட்ட வந்து ஏதோ ஒரு லேக்கிங் ஆஃப் ஒரு ஹாப்பினஸ், நீ எல்லாமே உனக்கு இருக்கு, ஆனால் ஏதோ ஒன்று இல்லை.
பேசிக்காக எப்படி சொல்லணும்னா, அம்மா அப்பா எல்லாருக்கும் அமைவாங்க, கடவுளுக்கு ஈக்குவல்னு சொல்லுவாங்க. ஆனால் எல்லாருக்கும் வந்து நல்ல அம்மா அப்பா அமைஞ்சிருவாங்களான்னா கிடையாது. எனக்கும் அமைஞ்சாங்க. பட் ஏதோ சூழ்நிலைனால அது வந்து ஒரு டிஸ்டன்ஸ் ரொம்ப மெயின்டைன் ஆகிட்டு அதோட டீப்பாக சொல்ல முடியல. ஒரே ஒரு சின்ன ஒரு உதாரணம் மூலியமாக சொல்லலாம். அதாவது அந்த அம்மா அப்பான்ற அந்த கஷ்டத்தை வந்து ஒரு மவுண்டெயினோட கணக்கு பண்ணால் என்னோட கஷ்டம் வந்து என் கஷ்டத்தை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு எந்த மவுண்டெயினும் இருக்காது, எந்த சிகரமும் இருக்காது. அந்த அளவுக்கு கஷ்டம் இருக்கும் அதில். ஸோ அங்கேருந்து செப்பரேட் ஆனேன்னா என்னோடய லைஃப்பை தனியாக நான் ஸ்டார்ட் பண்ணி வாழ ஆரம்பித்து வந்திருக்கேன்.
எனக்கு தெரிஞ்சு உனக்கு ஆக்டர் ஆகணும், ஹீரோ ஆகணும்னு தான் எய்ம். இது எப்படி இந்த tattoo பிஸ்னஸ்குள்ளே வந்த?
நான் கா ஸ்கூல் வந்து வெளியேருந்து வந்ததுக்கப்புறமே நான் ஒர்க் பண்ண ஆரம்பித்தப்போ எனக்கு வந்து ஜென்ரலாக வந்து பிறந்தோம் வளர்ந்தோம் செத்தோம் அந்த லைஃப் வேண்டாம். அது வந்து ஒரு லாக் மாதிரியே இருக்குது. அந்த லாக் சர்க்கிள்லேயே சுற்றிட்டு இருக்கும். நம்ம இருக்கணுன்றது யாருக்காவது தெரியணும் இல்லையா? நம்ம சுற்றி நாலு பேர் இருக்காங்க, அது ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக அவங்களுக்கு தாண்டி வெளியே தெரியணும் கண்டிப்பாக. இப்படி ஒரு ஆள் வாழ்ந்ததே தெரியலன்னா அப்போ வாழ்ந்ததுக்கான அர்த்தம் இல்லைங்க இல்லையா? ஸோ அதுக்காக எனக்கு வந்து சினிமான்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருந்தது. ஸோ அது மூலிமா என்னால் காட்ட முடியும்னு தோணுச்சு. இன்னொன்று வந்து நான் ரொம்ப ஸ்க்ராட்ச்லேருந்து புவரான ஒரு ஃபேமிலி, நினச்சதை வாங்க முடியாது, ஆசைப்பட்டது கிடைக்காது அப்படின்னும் பொழுது, ஆனால் சினிமா எல்லாமே கொடுக்கும். நான் பிச்சைக்காரனாகவும் இருக்கணும், அடுத்த லைஃப் எனக்கு வந்து பில்லியனராகவும் இருக்கணும் அப்படின்னும் போது இது வந்து ரியாலிட்டியில் முடியவே முடியாது. ஆனால் சினிமாவில் நம்மளுக்கு அந்த ஒரு வாழ்க்கை கிடைக்கும். அந்த வாழ்க்கையை ஸ்க்ரீனில் நம்ம பார்க்கும்போது நம்ம வாழ்ந்ததா எனக்குள்ள ஒரு ஃபீல் கிடைக்கும். அந்த ஃபீல்காக தான் வந்து நான் ரொம்ப போராடிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு வந்து ரொம்ப இன் டீப்பான லவ் ஃபிலிம், ஒரு நான் சீதாராமன் படம் எனக்கு ரொம்ப எனக்கு பிடிக்கும். நான் பத்து வாட்டி பார்த்துருக்கேன், நான் அழுதுருக்கேன். அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு ஆசை. ஒரு ரொம்ப லவ்க்கே அகெயின்ஸ்டான சைக்கோவா ஒரு படம் பண்ணணும் அப்படின்னும் வாழணும்னு ஆசை. இது எல்லாத்தையும் சினிமா கொடுக்கும் இல்லையா?
அது வந்து
ஸோ அந்த காரணங்களால சினிமால கால் வைக்கிறது ஸ்டார்ட் பண்ணேன்.
உண்மையில ஒரு குழந்தைத்தனமா இதை சொன்னேன். உன் பேச்சில் அரகன்ஸ் இருக்கு. நான் எப்போ பேசினாலும் யாரும் டினை பண்ண மாட்டாங்க. உன் பேச்சில் அரகன்ஸ் இருக்கு. நம்ம நம்ம பெருசாக படிக்கல அப்படின்னு அந்த பாடி லாங்குவேஜ் ஆரம்பிச்சு, அதுக்கப்புறமா நீ சொல்றது தான்ற ஒரு கர்வம் இப்பவே உனக்கு இருக்கு.
கண்டிப்பா. ஏன்னா வெறுக்கும் இல்லையா?
இருக்கு, இப்பவே இருக்கு.
சொல்லுங்க. ஆமா.
கொஞ்சம் ஜாகிரதை. அந்த கர்வம் வந்துடுச்சுன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது. அது த அது தலைக்கு ஏத்தாத.
இல்ல இல்ல தாண்டுற கர்வன்ட்ட சொல்ல முடியாது, என்னால முடியுன்றதை வேணா சொல்லலாம்.
முடியும். அது அதுதான் confidence is good, over confidence is bad. நீ நிறைய சாதிக்க வேண்டியது இருக்கு. Because இந்த ஃபிசிக்கோட இப்போ வந்து இப்போ வர்ற எல்லா ஹீரோவும் இப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ நம்ம இன்டர்வியூ பார்க்குறாங்க, ஒரு டேரக்டர் பார்க்குறாங்க, ஓ இந்த பையனுக்கு நடிக்கவும் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, லுக்கும் நல்லா இருக்குது. இப்போது நிறைய படங்கள் இருக்கு, ஐயோ எவ்வளோ படங்கள் எல்லாம் உன்ன மாதிரி தாங்கிறாங்க பசங்க. அப்போது உன்னை கேஸ்ட் பண்ணலாம்னு நினச்சா கூட இந்த ஆட்டிடியூடை பார்த்தா ஒரு வேலை எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கிறோமான்னு தோணிடக்கூடாது.
மேபி அது ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருக்கலாம் இல்லையா? எனக்கு தெரிஞ்சு என்ன ஆட்டிடியூட் கடமை ஒரு ஆசை, என்னோட ஆசையா இருக்கலாம்ல ஆட்டிடியூட்.
இல்லை, நான் வந்து நான் ஆஸ் இல்லை க ஆசை கரெக்ட் ராஜா, எல்லாருமே ஆசைப்படணும்.
ம்
அந்த எனக்கும் அந்த ஆசை இருந்தது, நான் ஹீரோயினாக வரணும்னு ஆசை இருந்தது. ஓகே ஃபைன், நான் எனக்கு எனக்குன்னு ஒரு டெஸ்டினேஷன் இருந்தது, நான் அங்கே போயிட்டேன். என் என்னோட சாப்டர் முடிஞ்சு போச்சு. நான் அதுக்கு சொல்லலை, மற்றவங்க பார்வையில் நான் வந்து உனக்காக தான் பேசுகிறேன், என் சைட்லேருந்து நான் பேசுகிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பாங்க மேம், கண்டிப்பா.
ஏய் இப்படிலாம் பேசாத, நான் இவனெல்லாம் இன்டர்வியூ எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை கண்ணா. மற்றவங்க பார்க்கும்போது இப்படி தோணலாம் இல்லையா, அதுக்கு தான் சொல்கிறேன்.
மேபி
ஓகேவா? First thing. And எனக்கு என்ன, நீ நல்ல ஆர்டிஸ்ட்டுன்னு கேள்விப்பட்டேன். tattoo ஆர்டிஸ்டாக எப்படி ஆன?
இங்கேருந்து எல்லாமே சினிமாவோட ஆசைகள்லேருந்து தான் ஸ்டார்ட் ஆச்சு. அப்படின்னும் பொழுது எனக்கு tattoo ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஸ்கூல் ஸ்டடீஸ் தான் விட்டாச்சுங்க இல்லையா, அப்பயே நான் டாட்டுவை எனக்காக போட்டுக்கிட்டேன். ஸோ போட்டதுக்கப்புறம் நான் ஆடிஷன் சிங்களாக போகும் பொழுது எல்லாருமே வந்து நீங்கள் tattoo ஆர்டிஸ்டா tattoo ஆர்டிஸ்டான்னு சொன்னாங்க. ஆனால் எனக்கு ஆர்ட் நாலேஜ் ரொம்ப அதிகம். ஸ்கூலில் காம்படிஷனுக்கு அனுப்புகிறாங்க, செலக்டிவாக வச்சுருப்பாங்க இல்லையா, டான்ஸ்க்கு நீ போ, ஆர்ட்டுக்கு நீ போ அப்படின்ட்டு. அப்படி போகிறேன்னா நான் தான் வந்து ஸ்கூல் சைட்லேருந்து காம்படிஷனில் வின் பண்ணி ப்ரைஸ் வாங்கிட்டு போயிடுவேன். ஸோ அப்படின்ற சொல்ல எனக்கு ஆர்ட்டு தெரியும். அப்போ கேட்டுகிட்டே இருக்க சொல்ல tattoo ஆர்டிஸ்ட்டு நல்லா இருக்கே வார்த்தை, சரி அதையும் கற்றுப்போம், ஏன்னா நம்ம வீட்டுக்கு ஒரு நல்லா இருக்குங்களே.
அதில் ஆர்டிஸ்ட்டுன்னு இருக்கு. சூப்பர் சூப்பராக.
ஸோ வீட்டுக்கு நம்ம சோர்ஸை கொடுத்தாதான் நம்மள ஒரு சைடில் ஃப்ரீயாக விடுவாங்க, இல்லைன்னா அங்கேருந்து வர முடியாது, ஒரு லாக்லேயே இருப்போம். tattoo எனக்கு தெரியும் ஆல்ரெடி, லேர்ன் பண்ண ஆரம்பித்தேன், கற்றுக்கிட்டேன், போட்டேன். அதுவே ஒரு நாளடைவில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஆடிஷன்ஸ்க்கு போகும்போதோ இல்லை நாலு வெளியே ஒர்க் பண்ணுற இடத்துக்கு போகும்போதோ என்னை அதிகமாக தேட ஆரம்பித்தாங்க. நீ நல்லா பண்ணுறீங்கப்பா, ஃபோட்டோஸ்லாம் நல்லா இருக்கே, எனக்கு பண்ணுடா பண்ணுடான்ட்டு என்னோட தேவைகள் tattoo விரும்புகிறவங்களுக்கு அதிகமாச்சு. அது அதிகமாக அதிகமாக என்னை தேடி வீட்டுக்கு வர ஆரம்பித்தாங்க, வந்து கூப்பிட்டு போகிறதுக்கு அது மாதிரிலாம். ஸோ அங்கேருந்தே பார்த்தீங்கன்னா அது ஒரு பெரிய என்னோட ப்ரொஃபஷனாக மாறிச்சு. ஜஸ்ட் எனக்கு பிடிச்ச விஷயத்த பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு ப்ரொஃபஷனாக மாறிச்சு. அந்த ப்ரொஃபஷன் மூலியமாக நிறைய செலிப்ரிட்டிஸ் tattoo போட்டுக்க வந்தாங்க. இன்க்ளூடிங் இந்த tattoo பார்த்தீங்கன்னா தான் எனக்கு லைஃபாகவும் ஒரு யூடியூப்ன்ற விஷயத்தை எனக்கு கொடுத்தது. ஸோ அதில் இந்த ஆர்ட்டை நான் கா காட்டும் பொழுது இன்னும் என்ன நிறைய பேர் பார்க்க ஆரம்பித்தாங்க, விரும்ப ஆரம்பித்தாங்க. இன்னும் அதுலேயே ஆக்டிங்கு, இன்னும் ஃபன்னு, ஜோக்கு, கலாய்க்கிறதா இருக்கட்டும், எல்லாமே போட சொல்ல இன்னும் பெருசாக வர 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 இந்த tattoo மேலே எனக்கு இன்னும் லவ் ரொம்ப அதிகமாயிருச்சு. ஆர்ட் மேலே ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு.
இதை இதை வச்சு இதை வச்சு கிரியேட்டிவிட்டி. இப்போ என்னன்னா இந்த ஃபேஸ் எல்லாம் வரைகிறது ரொம்ப கஷ்டம் இல்லை?
ஆமாம், கிரியேட்டிவிட்டி கண்டிப்பாக.
பேப்பர்ல பார்த்து வரைகிறதே கஷ்டம். நீ அது எப்படிப்பா நீ வந்து நம்ம தாடி பாலாஜிக்கு விஜய் சார் முடிஞ்சு எப்படி பண்ண?
ஃபோட்டோ போட்டு.
அது மாதிரி நிறைய ஃபேஸ் பண்ணியிருக்கியோ?
ஸோ ஏன் ரொம்ப நான் அதிகமாக பண்ணியிருக்கேன்.
அது டேட்டூல வர்றது வந்து கஷ்டம் இல்லை?
ரொம்ப எமோஷனலான ஒரு விஷயம் கண்டிப்பாக. ஸோ பேசிக்காக tattoo ஒன்லி ஆர்ட்டு கிடையாது. நான் எப்பயுமே சொல்லுவேன், என்னோட வியூவர்ஸ்க்காக இருக்கட்டும், மக்களுக்காக இருக்கட்டும், எல்லாருக்குமே சொல்கிறது tattoo ஆர்ட்டு கிடையாது, அது ஒரு எமோஷன். நீங்கள் ஒரு உங்களோட ஒரு லவ் யாரை விரும்புகிறீங்களோ ஒருத்தவங்களை மிஸ் பண்ணிட்டு வரீங்க, அவங்கள கொடுக்கும் பொழுது எந்த அளவுக்கு நான் தத்ரூபமாக தரணும், இல்லைன்னா நீங்கள் காலம் ஃபுல்லாக ஃபீல் பண்ணுவீங்க. அதை நல்லா தந் தந்துட்டனாலும் அவங்களுக்கு இறந்தவங்களை திருப்பி தந்துட்டாங்க, என் உடல் போகிற வரையும் வருவாங்கன்ற ஒரு எமோஷன். அதனால அந்த மாதிரி எமோஷன் எனக்கு ஒரு வாட்டி நடந்தது ஒரு ஃபீலு. அதுலேருந்து இன்னும் நான் இதை வந்து சூப்பராக பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் டாட்டூன்றது ஃபோட்டோ கீட்டோ நேம் இதெல்லாம் தாண்டி ஃபார் எக்ஸாம்பிள் மீடியா மேலே ஒரு லவ் இருக்குது, ஒரு டைரக்ஷன் மேலே லவ் இருக்குது. அந்த லவ் ஒரு ஃபீல் தானுங்க இல்லையா? அதில் இருக்க கிளாப் போர்டை போடுவாங்க.
கிளாப் போர்டு அடிப்பாங்க.
ஸோ அப்போ ஒரு எமோஷன், கண்டிப்பாக அது ஒரு எமோஷன். அவ்வளோ சீக்கிரத்தில் அவங்க உங்கள் உடம்ப கொடுத்துட மாட்டீங்களா ஒரு விஷயத்துக்காக.
உங்ககிட்ட இந்த டேட்டூவை போட்டுட்டு வேண்டாம் இது இப்போ அவன் என்னை விட்டு போயிட்டான் அந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்திருக்கா?
வந்திருக்காங்க
வந்து உங்ககிட்ட ஃபீல் பண்ணி சொல்லுவாங்களா இதெல்லாம்?
கண்டிப்பாக. எனக்கு என்னோட முக்கால்வாசி அனுபவங்களே என்னோட கிளைண்ட்ஸ் தான். நிறைய பேர் கேட்பாங்க, அவ்வளோ அனுபவங்களா உங்களுக்கு? நான் லைஃப் சீரிஸ் மோட்டிவேஷன் வீடியோஸ்லாம் போடும்போது அவ்வளோ அனுபவப்பட்டிருக்கீங்க வாழ்க்கையில், அவ்வளோ அடிபட்டிருக்கீங்களான்னு சொல்லுவாங்க. ஆனால் இப்போ உங்ககிட்ட ஒரு அரை ஹவர் நான் உட்காந்து பேசுனா உங்களோட அனுபவத்தை ஷேர் பண்ணி, அதுதான் என்னோட அனுபவம், காது கொடுத்து நான் கேட்கறதுனால. கிளைண்ட்ஸை சொல்லி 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 சொல்லியே அதோட அனுபவமாக மாறிடுச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, என்னை இந்த மாதிரி ஏமாற்றிட்டாங்க, விட்டு போயிட்டாங்க, கல்யாணம் ஆயிடுச்சு, டிவோர்ஸ் ஆயிடுச்சு, மறைச்சிருங்க அப்படின்ட்டு. நான் போட்டவங்களுக்கே நானே மறைச்சிருக்கேன்.
சரி, இப்போ சாதாரணமாகவே டேட்டூனா இதுக்கு முன்னாடி அது பச்சை குத்துறதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இது ஒரு ஒரு தொழிலாக எடுத்திருக்கீங்கன்னும் போது உங்கள் வீட்டு சைடும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க யாராவது என்னடா தொழில் எடுத்திருக்க அப்படின்னு கேவலப்படுத்தியிருக்காங்களா?
சொல்லியிருக்காங்க நிறைய பேர். இன்ன வரைக்குமே டாட்டூலாம் எவ்வளோ நாளைக்கு போட்டுருவாங்க, எவ்வளோ நாளைக்கு டெய்லி போட்டுக்கிட்டே இருப்பாங்களா ஆளுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு ஒரு நாளைக்கோ ஒரு ஒருத்தருக்கோ பதினெட்டு வயசுக்கு மேலே ஆயிட்டு தான் இருக்குது. ஒரு ஒரு நாளும் குழந்தை பிறந்துட்டு தான் இருக்குது, ஒரு ஒரு நாள் இறந்துட்டு தான் இருக்காங்க. இன்னைக்கு நாளில் பதினெட்டு வயசு தாண்டுறவங்க நாளைக்கு tattoo போடுவாங்க, நாளைக்கு நாளில் பதினெட்டு வயசு தாண்டுறவங்க நாளன்னைக்கு tattoo போடுவாங்க.
ஆமாம்.
இந்த ரீசைக்கிள் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, முன்னாடியே வந்து புக்கிங் பண்ணுறீங்க, இவனுக்கு கிடைக்காது.
<laughs>
உண்மையா இல்லையா?
ஃபியூச்சரில் டெஃபினட்டாக பெரிய
உன்னை வந்து இல்லை இப்போவே உனக்கு வந்து எனக்கு தெரியும் உனக்கு வந்து டைம் கிடையாது, எப்போ கேட்டாலும் பிஸி, நாளைக்கு வாங்க, ஒரு ஒன் வீக் அப்புறம் பார்க்கலாம். ராபர்ட் கூட கேட்டிருந்தாப்புல உங்ககிட்ட இல்லையா?
மேக்ஸிமம், ஆமாம் மேக்ஸிமம் வந்து அந்த மாதிரி போகும். ஏன்னா ஒரு ஆர்ட் நான் எடுத்துட்டேன்னா எயிட் ஹவர்ஸ் ஆகிடும், என்னோட ஒர்க் முடிஞ்சிருது இல்லையா?
ஓப்பா, எயிட் ஹவர்ஸா?
Yes, eight hours ten hours ஆகிடுது. நாங்கள் டுவெண்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் ஹவர்ஸில் ஒரே நாள் உட்காந்துலாம் வேலை செஞ்சுருக்கோம்.
ஸோ அதனால் வந்து ஒருத்தருக்கு அவ்வளோதானே என்னால் பண்ண முடியும். மிஷினாக இருந்தால் பண்ணலாம். இது ஒரு ஆர்ட்டுன்றனால அந்த லாக் பீரியடு எங்களுக்கு வந்துடுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அப்ராட்ஸ்லேருந்து வந்துருவாங்க, சொல்லாமல் கொள்ளாமல் வந்துருவாங்க. யூகே ஓவரால் the வேர்ல்டுலேருந்து வராங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கும் கொஞ்சம் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் கம்யூனிகேஷன் வந்து லேக் அடிக்கும்.
அதுதான் அது நல்ல விஷயம்தான்ப்பா.
ஆனால் தப்பாக புரிஞ்சுப்பாங்க நிறைய பேர். ஓ அவ்வளோ பெரிய ஆளா?
இல்ல இல்ல அவ்வளோ பெரிய ஆள் தான். நீ செய்யற வேலை என்னால செய்ய முடியாது ராஜேஷ், நான் செய்யறது உங்களால செய்ய முடியாது. அதுதான் டிஃப்ரென்ஸு. நீங்க எதுல ஸ்பெஷலோ அது அதுல தான் நீங்க ஸ்பெஷல்.
புரிஞ்சுக்கிறவங்க உங்களை மாதிரி இருந்தா சந்தோஷம்.
அந்த டைம்
ஆனால் அதை வந்து தப்பா புரிஞ்சிருவாங்களோ அந்த மாதிரியே வந்து தாட்டு தோணும்.
இல்ல, அது கரெக்டாக எக்ஸ்பிளைன் பண்ணா தப்பு கிடையாது. அது எக்ஸ்பிளைன் பண்ண உனக்கு கரெக்டான ஆள் கிடைக்கல, அவ்வளோதான்.
கண்டிப்பா
எனக்கு தெரிஞ்சு உன் வேலை என்ன செய்ய சொல்லு. இப்போ இப்போ என்ன ஒரு கார் ஓட்டிட்டு போங்கன்னா என்னால் முடியவே முடியாது. நான் நடந்து கூட போயிடுவேன், கார் ஓட்ட முடியாது. யார் யார் எந்தெந்த வேலை செய்யணுமோ அவங்கவுங்க அந்த வேலை ஸ்பெஷல்னா ஸ்பெஷல்ன்றதை அப்ரிஷியேட் பண்ணுறதை விட என்ன இருக்குது?
கண்டிப்பாங்க.
இப்போது நீ சில நிறைய வீடியோஸ் போடுற, இந்த பெண்களோட பிரெஸ்ட் சைட்லலாம் அவங்க tattoo பண்ணுறதெல்லாம் எடுத்து போடுற, இதெல்லாம் அவங்க பர்மிஷனோட தான் போடுறல?
ஆப்வியஸா பர்மிஷன் இல்லாம எதுவுமே பண்ண முடியாது.
போட முடியாது. அது அதோ அது போட்டதுக்கப்புறம் கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்குறியா?
கமெண்ட்ஸ்லாம் கண்டுக்கிறது கிடையாது.
கண்டுக்கிறது கிடையாது. இல்லை அந்த மாதிரி ஏதாவது கமெண்ட்ஸ் உனக்கு பாத்
மேக்ஸிமம் சில இதெல்லாம் பார்ப்பேன். ஏன்னா அது இப்படிதான் பண்ணுவாங்கன்னு தெரியும். ஆ இனிஷியலில் பார்த்தா அதுக்கப்புறம் கண்டுக்கிறது கிடையாது. இனிஷியலில் ஓப்பன் பண்ணுவாங்க கண்டிப்பா போட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் அந்த ரெண்டு மூணு வீடியோவோட என்னோட ஃபீலிங்ஸை முடிச்சிட்டேன்.
பட் உனக்கு அந்த அந்த ஃபீலிங்ஸ் இருந்ததா, என்னடா இது நம்ம நம்ம வேலையை பார்க்குறோம்,
நம்மள ஊரு குறை சொல்லதான் செய்யும். நீ நல்லவனா இருந்தாலும் நல்லா சொல்லும்.
என்ன பண்ணாலும் சொல்லும்.
யாரும் உனக்கு எதுவும் பண்ண போகிறது கிடையாது. நீ செருப்பு இல்லாமல் ரோட்ல நடந்த காலம் இருக்குது, சாப்பிடாம ரோட்ல பார்த்த கதை இருக்கு. யாரும் வந்து கொடுக்கல. இன்னைக்கு நீ வருது, நீ உன் மனசுக்கு நல்லவனா இருக்க தெரியும். மேலே இருக்கிறவன் எல்லா வல்ல இறைவனை தாண்டி யாருமே பெரிய ஆள் கிடையாது. அவனுக்கு தெரியும், நீ கரெக்டாக பண்ணு அப்படின்ற மாதிரி.
ஆ இப்படி பேசுகிற,
அதானுங்க உண்மை.
எனக்கு என்னை விட டபுள் ஏஜ் இருக்கிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ்டு, அந்த அந்த ஒரு புரிதல், லைஃபோட புரிதல் இவ்வளோ நல்லா பேசுறியப்பா நீ.
வாழ்க்கை கற்றுக் கொடுக்கும் இல்லையா எல்லாருக்கும் பாடத்தை. இப்போ உங்களுக்கு ஒரு இருபது வயசுக்கு மேலே கற்று தருது வாழ்க்கைனா எனக்கு ஒரு பத்து வயசுல கற்றுக் கொடுத்துருக்கும். அதனால இருபதாவது வயசு வரும்போதே அந்த வலி கஷ்டம்லாம் தெரியுது இல்லையா? ஸோ அதனால யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. என்ன என்ன ஏன்னா நான் என்னோட வேலையில கரெக்டாக இருக்கேன். என்கிட்ட பழகுனவங்க கிட்ட பேசினா அவங்க சொல்லுவாங்க நான் யாருன்றது.
இப்போ என்ன எப்பப்பாரு வெளிநாட்டில் சுற்றி இருக்கிற, எப்பப்பாரு பேங்காக்ல என்ன உனக்கு வேலை?
<laughs> பேங்காங்ல என்ன வேலைன்னா அங்கே அங்கேயே tattoo நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆப்வியஸாக அங்கேயே நான் tattoo பண்ணியிருக்கேன்.
சூப்பர்ரா, அங்கேயே வா,
ஸோ எல்லாருமே ஆமாம்.
கூப்பிட்டு அங்கே போட சொல்கிறாங்களா? வாவ்,
ஸோ பேங்காங்கில் பண்ணியிருக்கேன், துபாயில் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ மலேசியா கூப்பிட்டுட்டே இருக்காங்க, போகணும். அந்த சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, உலக உலகம் ஃபுல்லாக இருக்க தமிழ் மக்கள் நிறைய பேர் கூப்பிடுவாங்க. ஃபாரினர்ஸும் கூப்பிட்டுருக்காங்க. ஸோ அது மாதிரி இருக்கிறதுனால கண்டிப்பாக ஆமாம், அவங்களே ஸ்பான்சர் பண்ணி கூப்பிடுவாங்க.
அவங்களே டிக்கெட்டெல்லாம் ஸ்பான்சர் பண்ணி. ஆ
ஸோ அங்கே போகணுமா, இன்க்ளூடிங் என்னோட சந்தோஷத்தையும் போகணும். ஆப்வியஸாக நான் பையன், நான் ஜாலியாக தான் இருப்பேன் அப்படின்றதுக்காக சந்தோஷமாக இருக்கிறதுக்காகவும் போகிறோம். ஸோ அங்கே நான் ஒர்க்கும் பண்ணியிருக்கேன். இன்க்ளூடிங் அந்த ஊரோட ஃபெஸ்ட்டு ஃபெஸ்டிவல் நான் இப்பயும் போக போகிறேன். சாங்ரான்னு ஒரு ஃபெஸ்டிவல் நடக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த ஊரோட ஃபெஸ்டிவல். அந்த தண்ணிலாம் அடிச்சுக்கிட்டே மூஞ்சில நாம கட்டியெல்லாம் வச்சு தேய்ச்சிக்கிட்டே, தாய்லாந்தில் தான் வேற லெவலில் இருக்கும், அன்பாக இருக்கும்.
எந்த ஊர்ல? அப்படியா?
எங்கள் ஃபேமிலியோட சுச்சுவேஷனும் வேறு, எங்கள் அப்பாவுக்கு யாரும் கிடையாது, எங்களுக்கு ஃபேமிலி தாண்டி எதுவும் கிடையாது. அவரும் வந்து தொலைஞ்சு போயிட்டு வந்தவர். ஸோ அப்படின்னும் பொழுது அவர் வந்து என்னை இவ்வளோ தூரம் பெற்று வளர்த்துருக்காருன்னா அவரோட புள்ளைய வெளியே அனுப்புனா நான் எந்த அளவுக்கு வளர்ந்து வருவேன். அதனால் வந்து என்னோட நம்பிக்கையை நம்பி வெளியே வந்திருக்கோம். நான் எவ்வளோ எவ்வளோ சொல்லி பார்த்தோம், அது வந்து அது அப்படி விடுங்க.
எவ்வளோ தாண்டா சம்பாதிக்கிற? ஏன்டா ஒரு ஆ போடுறதுக்கு அஞ்சாயிரம்ன்றீங்க பத்தாயிரம்ன்றீங்க, நீ ரொம்ப அதில் எக்ஸ்பென்சிவ் வேற.
இல்லை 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 சைஸை பேஸ் பண்ணி தான் ப்ரைஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறது, எக்ஸ்பீரியன்ஸை பேஸ் பண்ணி.
சொல்லு உ- எனக்கு.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எக்ஸ்பீரியன்ஸுன்றது நான் இன்னி நான் ஒரு ப பத்து வயசில் நான் டேட்டு போட கன்னை எடுத்துகிட்டு சும்மா வச்சுட்டு ஒரு இருபதாவது வயசில் போனால் பத்து வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிராது. ஆனால் நான் என்னோட ப பதினாலு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் இருபதாயிரம் டேட்டு போட்டிருப்பேன். ஒரு நாளைக்கு பத்து பதினஞ்சு இருபது டேட்டுன்னு போட்டிருப்பேன். ரொம்ப லோ பட்ஜெட்டில் அந்த மாதிரி நான் பண்ணியிருக்கேன். ஸோ அப்படின்னும் பொழுது என்னோட எக்ஸ்பீரியன்ஸ்க்கான சார்ஜஸை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ரொம்ப அஃபோர்ட் பண்ண முடியிற விஷயத்தை தான் பண்ணிட்டு இருக்கேன். அஃபோர்ட் பண்ணி இன்றைக்கும் போட்டு தான் இருக்காங்க. மேபி என்னை அஃபோர்ட் பண்ண முடியறதுன்றது எதிர் சைடில் இருக்கவங்களோட வாழ்க்கை தரத்தை பொறுத்து தான் இருக்குது. ஒரு ரொம்ப ஹை லெவலில் இருக்கவங்க ஏன் இவ்வளோ லோவாக சார்ஜ் பண்ணுறீங்க, ஏதாவது வீக்கான நீடில்ஸ் போடுறீங்களான்னு கேட்டவங்களும் இருக்காங்க. ரொம்ப லோ லெவலில் இருக்கவங்க ரொம்ப அதிகமாக இருக்குது ப்ரோன்னு சொன்னவங்களும் இருக்காங்க. அந்த ஆர்ட்டை புரிஞ்சுக்கிட்டவங்க கொடுப்பாங்க. அப்படின்னும் பொழுது நான் எவ்வளோ ஏர்ன் பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கவர்மெண்ட்டுக்கு நான் டேக்ஸ் கட்டிட்டு இருக்கேன், ஜிஎஸ்டியில் ஃபைல் பண்ணிகிட்டு இருக்கேன் அந்த மாதிரின்னு சொல்லலாம். சராசரியாக நான் ஒரு அப் டு நான் எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸ்ன்ற முறையில் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் இந்த மாதிரி நான் காட்டிகிட்டு இருக்கேன். அண்டு நான் ஆல்மோஸ்ட்டு சில மாதம் நான் ஐம்பதாயிரம் சம்பாதிச்சதும் உண்டு, சில மாதம் நான் நாலு லட்சம் சம்பாதிச்சதும் உண்டு. ஆனால் இன் பிட்வீன் இந்த கேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதம் நாலு லட்சம் சம்பாதிச்சுட்டு அடுத்த மாதம் நாலு லட்சம் வருமானம் வராது. அது அப்படியே உல்டாவாக மாறும், நாற்பதாயிரத்தில் நிற்கும். சரி நாற்பதாயிரம் வந்தது, அடுத்த மாதம் நாலு லட்சம் வந்துருமான்னு பார்த்தா வராது, அறுபதாயிரத்தில் நிற்கும். சரி இப்படியே போதே வாழ்க்கை, சரி மூட்டை கிளம்பலான்னு நினைக்கிறப்போ திடீர்னு ஒரு நாள் ஆறு லட்சம் வரும். ஒரு மாதிரி கன்ஃபியூஷனாக இருக்கும். அதனால் வந்து ப்ரெடிக்டபிள் கிடையாது, இதுதான்றது கன்ஃபார்ம் கிடையாது. எப்படி ஆனாலும் ஒரு நல்ல வாழ்க்கையை நான் சாப்பிட்டு இன்னொருத்தவங்களும் வாங்கி கொடுக்குற அளவுக்கு கடவுள் தராரு.
இது வரைக்கும் நீ சார்ஜ் பண்ணதுல மேக்ஸிமம் எது?
மேக்ஸிமம் ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒரு டூ அண்ட் ஹாஃப் லேக் பண்ணியிருக்கேன்.
Two and half lakh. அது என்ன அது என்ன பாதி உடம்பு போடுவியா?
அந்த டூ அண்ட் ஹாஃப் லேக்குக்கு ஒரு லெக்கு ஃபுல்லாக ஒரு ஃபாரினருக்கு, ஆமாம் லெபனான்காரரு, லெபனீஸ்க்கு லெக்கு ஃபுல்லாகவும் ஒரு கையில் ஃபுல்லாகவும் பண்ணியிருக்கோம்.
ஒரு லெக்கு
அதோட நாள் கணக்கு எத்தனை நாள் நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக நான் பண்ணேன். வித்தவுட்டு வீட்டுக்கே போகாமல் அப்படியே கண்டினியூஸாக நான் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ நீங்கள் சப்ராக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து நாளைக்கு இருபதாயிரம் தான் ஆகுது. ஒரு நாளைக்கு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம். ஸோ ஒரு நாளைக்கு பதினெட்டு மணி நேரம் வேலை செய்யும்.
நீ மட்டுமே பண்ணுவியா?
ம்
உனக்கு ஒரு ஃப்ரெண்டு ஹெல்ப்பர் இது தெரிஞ்சவங்க எல்லாம் பண்ண முடியாது.
பண்ண மாட்டாங்க. இப்போது அந்த மாதிரி எனக்கு ஈக்குவலாக இருக்க ஆர்டிஸ்ட்டை சேர்ந்து ஒர்க் பண்ண விடுவேன். ஏன்னா என்னோட லோ எக்ஸ்பீரியன்ஸில் அவங்களுக்கு அனுபவம் கம்மியாக இருக்கும்போது பண்ணால் டிஃப்ரென்ஷியேட் இருக்கும் இல்லையா? எனக்கு ஈக்குவலாக இருக்கவங்கள கொஞ்சம் போட முடியும்னு தெரியிறவங்கள போடக்கூடிய ஒர்க்கை அப்படியே பண்ண சொல்லுவேன் ஜாயின் பண்ணி. ஸோ அப்படின்னு பார்க்க சொல்ல டூ அண்ட் ஹாஃப் லேக் வந்திருக்கு. ஆனால் அந்த two and half lakh divided by டென்னு போடும்போது வந்துடுது. டேட்டூவில் வந்து நீங்கள் பெருசாக பிஸ்னஸ் கிடையாது, இது ஆர்ட் அப்படின்னும் பொழுது நம்மளால் எடுக்க முடியாது. பட் மல்டிபிள் பிஸ்னஸில் நம்ம ஏர்ன் பண்ணலாம்.
எங்கெல்லாம் ட்ரை பண்ணியிருக்க, எங்கெல்லாம் ஆடிஷன் கொடுத்துருக்க?
ஸோ நான் சின்ன வயசில் நான் ஒர்க் பண்ணி நான் டிரைவராக வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ அந்த இடத்துல ஒரு நாலு நாள் ஓ ஓட்டிட்டு வடபழனி ரோட்லேயே நம்ம ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அலைவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு எப்படியோ ஒரு த்ரீ டுவெண்ட்டி ஃபைவ் ஆடிஷன் நான் நோட் பண்ணி வச்சுருக்கேன். இருபத் முந்நூற்றி இருபத்தஞ்சு ஆடிஷன். அங்கே அந்த கார்த்திகேயன் இருப்பார், அட்ரஸ் கார்த்திகேயன்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேபி அவர் டீ கடையில் குத்துட்டு போவார் ஒரு லிஸ்ட்டு, அதை வாங்கிட்டு அலைவோம். நிறைய பேர் அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி சுற்றி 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 பண்ணிருக்கேன். பட்டு செட் ஆகாமல் போயிடுச்சு. டேட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கான்டாக்ட் நிறைய செலிப்ரிட்டிஸ், கிரியேட்டர்ஸ், டேரக்டர்ஸ் ஆ இப்போது வந்துட்டு இருக்கு.
இப்போ ஆஃபர்ஸ் வருதா?
இப்போ ஒருத்தர் கமிட் பண்ணி ஒரு படத்துக்கு நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். இன்னும் அது ஸ்டார்ட் ஆகலை, ஸ்டார்ட் ஆயிரும் கண்டிப்பாக, ஒரு நம்பிக்கை
அதுதான் அதுதான் நான் நான் எடுத்தோடனே உனக்கு சொன்னது.
கண்டிப்பாக. ஸோ அண்டு சிலர்லாம் இருக்காங்க முக்கியமான ஆட்கள்லாம்.
இப்போ கமிட் ஆயிருக்க.
ஆனால் அவங்களாம் நினச்சா பண்ணிடலாம். இன்னும் மேபி அவங்க தாட்க்கு நம்ம சரியாக போகலன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக போவோம், ஒரு நாள் வந்துடுவோம்.
ஓகே Rajesh, கண்டிப்பாக எல்லார் தாட்டுக்கும் போகும். ஏன்னா by heart you are a very good person.
Thank you so much.
I am happy. என்னென்னா இவ்வளோ சின்ன வயசில் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ், இவ்வளோ புரிதல். See, உன்கிட்ட பேசும்போது இப்போ எனக்கே வந்து உன்னோட வைப் எப்படி வருதுன்னா, எ- எதை பார்த்தாலும் காஃபியா இது ஒரு எமோஷன் அப்படின்னு சொல்லணும்னு தோணுது.
எல்லாத்துலேயும் கண்டிப்பாக உலகத்தில் எமோஷனோ லவ்வோ இல்லைன்னா எதுவுமே கிடையாது மேம்.
எஸ், யா, எனக்கு யாரோ பிரியாணினா எமோஷன்னு சொன்னாங்க. இப்போ வந்து உன்கிட்ட பேசுனதுக்கு அப்புறம் எனக்கு அந்த வைப். சி, நான் வந்து உன்னோட ஏஜ்ல பெரியவ, ரொம்ப பெரியவ. ஆஹ் நான் எப்பவுமே எல்லாரையும் வேய் ஊய் டாய் டிஷ்ஷுன்னு பேசுறவ. எனக்கு இப்போ அந்த அதுதான் அந்த கனெக்டிவிட்டி, அந்த ஒருத்தரை கனெக்ட் பண்ண உன்னால முடியுது. Because நீ வந்து அவ்வளோ ஒரு எமோஷனான பர்சன். ஒரு எத்தனை பேருக்கு tattoo போட்டிருக்க, அத்தனை பேரோட எமோஷன்ஸும் உனக்கு தெரியுன்றதால எவ்வளோ சீக்கிரமா கனெக்ட் ஆக முடியுது.
வைப்ரேஷன்ஸ்
யா, எனக்கு இப்போ அந்த வைப் என்னன்னா, இப்போ எனக்கு சொல்லணும்னு தோணுது. இது இல்லை, இப்போ இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, I should respect everybody's இமோஷன்ஸ்னு.
கண்டிப்பாக மேம்.
ஸோ எனக்கு இதை நீ கற்றுக் கொடுத்துருக்க இன்னைக்கு, அதுக்காக ஒரு மிகப்பெரிய ஒரு thanks.
நன்றி.
இவ்வளோ நல்ல ஒரு ஹார்ட்ஃபுல் பர்சனுக்கு ரொம்ப சீக்கிரத்தில் உன்னோட படத்தோட ஃபர்ஸ்ட் டேவோ இல்லை டீசர் லான்ச்சோ இல்லை சக்ஸஸ் டேவோ என்னை கூப்பிடுவேன், நான் வரேன்.
கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க.
See, all the very best.
நன்றிங்க madam.
Thank you.